சரி, புதிய ஏற்பாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு தேவன் தேவன் வந்து தரிசனம் ஆவாரா, பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியும். எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு உதாரணமாக என் வாழ்க்கையில் நடந்ததே உங்களுக்கு நான் இதை சாட்சியாக சொல்கிறேன். நான் சொல்கிறத ஆண்டவர் பரலோகம் கவனிச்சிட்டு இருக்குதுங்க. இது உண்மை, சத்தியம், பொய்யெல்லாம் கிடையாதுங்க. இப்போது ஒரு நாள் வந்து நான் வந்து வீட்டில் தனிமையாக தான் இருக்கிறேன், யாரும் கிடையாதுங்க. அக்கம் பக்கம் யாருக்கிட்டையும் என்னால் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அந்த சூழ்நிலை இங்கே இல்லைங்க. ஸோ காலையில் எங்கள் வீட்டுக்காரர் போயிட்டாருன்னா நைட்டு தான் பத்து, காலையில் பத்து மணிக்கு போனால் நைட்டு பத்து மணிக்கு தான் அவர் வருவார். ஸோ நாள் முழுதும் நான் தனிமையாக தான் இருப்பேங்க. அப்போது எனக்குள்ள பல கேள்விங்க. ஸோ நாளெல்லாம் தனிமையாகவே இருக்கிறோமே, எந்த நேரமும் ஆண்டவர் அந்த சிந்தனையாக தான் இருக்குது. வேதத்தை வாசிக்கின்னு தியானம் பண்ணிக்கின்னு ஜெபிச்சுக்கிட்டு இந்த சிந்தனையிலேயே இருக்கும், வேறு எந்த சிந்தனையுமே வராதுங்க. எங்கள் பிள்ளைங்க சில நேரத்தில் ஃபோன் பண்ணால் பேசுவோங்க, மற்றவங்க யாராவது ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணுவேன், அவ்வளோதாங்க. மற்றபடி எந்த நேரமும் அந்த தேவனுடைய சிந்தனையாக தான் இருக்கும். நான் எந்த வேலை செஞ்சாலும் போனாலும் வந்தாலும் தேவனுடைய சிந்தையாக தான் இருக்குங்க. ஸோ ஒரு நாள் நான் ஆண்டவர்கிட்ட, எனக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அப்போ நான் கேட்டேன், ஆண்டவரே உங்களை வந்து நாங்கள் அப்பான்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து எனக்கு, நான் வந்து உங்களுக்கு பிள்ளையாக இருக்கிறேன், மகளாக இருக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு அப்பாவாக இருக்கிறீங்க. அப்பான்னு தானே கூப்பிட்றோம், உங்களை அப்பான்னு தானே கூப்பிட்றோம். ஸோ அப்பான்னு கூப்பிட்டாக்கா நீங்கள் அப்பா, உங்களால் என்னை பார்க்க முடியுது. ஏன்னா நீங்கள் தான் என்னை படைச்சவர். உங்களுக்கு எல்லாமே இந்த பூமியில் இருக்கிறதெல்லாம் வெட்ட வெளியே நல்லா தெரியும், மறைவானது ஒன்றுமே இல்லை தான். நீங்கள் என்னை பார்க்குறீங்க, அப்பாவால் பொண்ணை பார்க்க முடியுது, ஆனால் பொண்ணால் அப்பாவை பார்க்க முடியலையே, இது என்ன நியாயம் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட நைட்டு படுத்துக்கிட்டே இருக்கும்போது மணி ஒன்றரை மணிக்கு இந்த கேள்வி கேட்குறோங்க. கேள்வி கேட்குறேன், கண்ணுலேருந்து தண்ணி வ வழியுதுங்க, துக்கம் அடைக்குது, பார்க்க முடியலையே. அப்பாவா இருக்கிறீங்க நீங்கள், உங்களால் என்ன பார்க்க முடியுதுன்னா என்னால் உங்களை பார்க்க முடியலையே, எப்போ பார்க்குவேன் உங்களை, இது என்ன நியாயம், உங்களை பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேனே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டுக்கினே இருக்கிறோம். கேள்வி கேட்டுக்கின்னு கேள்வி, இது நியாயமே கிடையாது, நீங்கள் பண்ணுறது நியாயம் கிடையாது, நீங்கள் மட்டும் பார்க்குறீங்க, என்னால் பார்க்க முடியல, அது என்ன நியாயம்?
அப்போ பிள்ளைக்கு ஏக்கம் இருக்காதா அப்படின்றதெல்லாம் நான் கேட்குறேங்க. கேட்டுட்டு அப்படியே ஜபத்துல அப்படியே படுத்து தூங்கிட்டேங்க. அதிகாலையில் மூணு மணிக்கு எனக்கு ஒரு தரிசனம் வருதுங்க. அந்த தரிசனம் எப்படின்னாக்கா, மண் வீடு, குடிசையில் குடிசை மண்ணாலான வீடு, மண்ணில் செவுரு எழுப்பி கிராமத்துலலாம் அந்த நாளில் இருக்கும் பார்த்தி அந்த மாதிரி வீடு. பின்னாடி தோட்டம் மாதிரி செடிங்கெல்லாம் இருக்குது. முன்னாடி மரங்க, சின்ன சின்ன மரங்க இருக்குது. இதெல்லாம் நான் பார்க்குறேன். இந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போகிற இந்த செடி கொடியெல்லாம் பார்க்குறேன். பனி துளி மேலே போட்டால் எப்படி வெள்ளையாக து துளி துளியாக எல்லா செடிங்க மேலேயும் அப்படியே படர்ந்துருக்குது. வெளியே வந்து மாதிரி வெளியே மரம் செடி கொடியாக அதே இருக்குதுங்க. அப்போது நான் அந்த வீட்டில் இருக்கிறேன். வெளியே ஒருத்தர், இந்த வீட்டுக்கு வெளியே ஒருத்தர் தெரு மாதிரி அந்த தெருவில் அவர் நிற்கிறாரு. வெள்ளை ட்ரெஸ்ஸு, வானம் ஸ்கை ப்ளூவில், அந்த ப்ளூவில் மேலே அவங்க மேலே ஒரு துண்டு துணி இப்படி மேலே போட்ட மாதிரி இருக்குதுங்க. நம்ம ஜால்ரா தட்டும் இல்லை பாட்டு பாடும்போது அது பெருசாக ஒன்று கையில் வச்சுக்கின்னு வெளியே வந்து வாசப்படியாண்ட நிற்கிறாருங்க. நான் இதை பார்க்குறேன். நான் நான் இப்படி பார்த்த உடனே உடனே என் பேரை சொல்லி கூப்பிட்றாருங்க, ஜெயா அப்படின்றாரு. ஜெயான்னு கூப்பிட்ட உடனே ஏசப்பா அப்படின்றேன். உடனே அவர் அந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டார், அந்த குடிசைக்குள்ளே வந்துட்டார், அந்த மண் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். வந்துட்ட உடனே கை நீட்டுறாருங்க. கை நீட்டின உடனே அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது, அவ்வளோ மெத்து மெத்து இருக்குது, அப்படியே தங்க கலரில் இருக்குதுங்க அந்த கை. இது வரைக்கும் நல்லா அந்த ஒயிட்டு ட்ரெஸ்ஸு. காலை உடனே கா கீழே முட்டி போட்டு அவர் காலை முத்தம் செய்கிறேன், ஏசப்பா ஏசப்பான்னு முத்தம் செய்கிறேன். இது முத்தம் செஞ்ச உடனே இந்த காட்சி மறைஞ்சு போச்சு, இந்த காட்சி மறைஞ்சு போச்சு. அப்போது எனக்கு உடனே விழிப்பு வந்துடுச்சுங்க. விழிப்பு வந்து ஒரே சந்தோஷம். நம்ம ரா இப்போதான் கேட்டோம், பார்க்க முடியும், இப்போ நம்ம ஆண்டவரை பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரே சந்தோஷம். எங்கள் வீட்டுக்காரர் படுத்து தூங்கி, எங்கள் வீட்டுக்காரர் எழுப்புறேன், எழுந்துருங்க எழுந்துருனாக்கா ஆன்னு இருந்தார். ஏசப்பா பார்த்தங்க நான் அப்படின்ற நான். அவர் கண்டுக்கவே இல்லை, அவர் பாட்டு தூங்கிட்டாரு. ஸோ அன்னைக்கெல்லாம் ஒரே சந்தோஷங்க. கடவுள் நம்மளை பார்க்கணும்னு சொல்லி ஏங்கணுமே, நம்ம பார்த்துட்டுமே அப்படின்னு ஒரு சந்தோஷம். மறுநாள் எனக்குள்ள சந்தேகம் வருதுங்க. நம்ம வந்து ஆண்டவரை பார்க்கணும்னு சொல்லி சொன்னோம், ஆண்டவர் தான் வந்தார். ஆனால் அவர் கையில் காயம் இல்லையே, ஆணிப்பட்ட காயம் இருக்கணும் இல்லையா, கால்லையும் கையிலையும் காயம் இருக்கணும் இல்லையா? அப்படி காயம் இருந்தால் தானே அவர் இயேசு சாமி. அப்படின்னா நம்ம காயத்தையே பார்க்கலையே, அப்படின்னா ஒளியின் தூதன் இந்த பிசாசே இயேசு மாதிரி வேஷம் போட்டுன்னு வந்துடுச்சா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துடுச்சுங்க. மறுநாள் அப்போ உடனே ஆண்டவர் எனக்குள்ளது பேசுறாரு, நீ யாரை பார்க்கணும்னு விரும்பின அப்படின்னு கேட்டாருங்க. நான் சொன்னேன், அப்பா பிதாவை பார்க்கணும் தான் நான் விரும்பினேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ அப்பா கையில் காயம் இருக்குமா? அப்பா கையில் ஏது காயம்? காயம் யாருக்கு? இயேசுக்கு தானே காயம். நீ யாரை பார்க்க விரும்பின? ஸோ காயம் பிதா கையில் இல்லைங்க. அந்த மறுநாள் எனக்கு அந்த டவுட்டை கிளியர் பண்ணாருங்க. சுத்த இருதயமுள்ளோர் பாக்கியவான், ஏனெனில் அவன் தேவனை தரிசிப்பான். வசனம் இருக்குதுல்ல, வானமும் பூமியும் ஒழிஞ்சிடும், என் வார்த்தை ஒழியாது சொல்லிக்கிறாரு இல்ல? வாக்குத்தத்தின் தேவன் தானே. நம்ம விசுவாசிக்கணும், நம்ம தேடணும். தேடுங்கள் கண்டடைவீர்கள். தேடனா நிச்சயமா ஆண்டவரை நம்ம கண்டுபிடிக்க முடியும், கண்டுபிடிக்க முடியும். நீங்களும் ஆர்வத்தோடு வேதத்தை வாசிங்க, தியானம் பண்ணுங்க, ஒவ்வொரு வசனமா தியானம் பண்ணுங்க. அது நிலத்துல மறைக்கப்பட்டிருக்கிற புதையலை போல இருக்குங்க. தோண்ட தோண்ட புதையலை பார்த்தோன்னே எப்படி நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வருது, அது போல வேதத்தை நம்ம படிக்க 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 அதில் இருக்கிற வெளிச்சம், அதில் இருக்கிற ஆழமான மறைப்பொருள்களை ஆண்டவராகிய தேவன் பரிசுத்த ஆவியானவர் அதை நம்மளுக்கு வெளிப்படுத்தி காட்டுவாருங்க. ஸோ வெளிப்பாடு நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஸோ வேதத்தை முதல்ல படித்தா தானே நம்மளுக்கு இதெல்லாம் புரியும். ஸோ நீங்களும் ஆர்வமாக தேவனை தேடுங்க, கண்டடைவீங்க. உங்களாலையும் அற்புதம் அடையாளம் செய்ய முடியும். நீங்க நீதிமான், தேவன் உங்களோட கூட இருக்கிறாரு. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள், தரித்திரர் கிடையாது. வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க. விசுவாசிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க, தேவனை பார்ப்பீங்க. மாரநாதா.